வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிறா. இப்போ உணவுப் பொருட்களில் பல்வேறு பொருட்களில் எது எடுத்தாலும் கலப்படங்கிறா. டீத்தூளும் டீத்தூள் எடுத்துட்டேன்னா கிலோ வந்து எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபாய்க்கெல்லாம் கிராமங்களில் டீத்தூள் கொடுக்குறா. அதே பிராண்டடாக இருந்தால் முந்நூறுரூவா, நானூறுரூபா கிலோ விற்கிறது. அது கொஞ்சம் ஏ ஒன் டஸ்ட் டீன்னு கொடுக்குறா பிராண்டடாக. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இல்லைங்களா. ஆனால் டீ தூள்லேயும் நிறைய கலப்படங்கள் இருக்குது. உணவுப் பொருட்களில் இவ்வளோ கலப்படங்கள் ஏன் நம்ம விருத்தியாகின்னு இருக்குங்கிறதையே கண்டுபிடிக்க முடியல. உணவு கலப்படத்துறை, உணவுத்துறை வந்து கலப்படங்களை கண்டுபிடிக்கணும், அதற்கு அதை கண்டுபிடிச்சி அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அதை நிறுத்தணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது சம்பாதிச்சுட்டு இருக்கா. ஃபுல்லாக உணவில் அந்த கலப்படங்களை தயாரித்து போலிகளை விட்டு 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 தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதேமாரி சாப்பாட்டு பொருள் எடுத்துனோன்னா இப்போ நம்ம சாப்பிட்றோமா இல்லையாங்கிறது கேள்வி இல்லை. இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு அதேமாரி இருக்கிற ஃபேக்ட்ரிஸில் வேலை பார்க்குறவங்களாம் மத்தியானம் விட்டு லஞ்சுக்கு சாப்பிட விட்டு வந்தோன்னா சாப்பாடு எடுத்துன்னு வர எல்லாமே போய் ரொட்டி ரொட்டின்னு புரோட்டா, ரைஸ் ரொட்டி, அதில் தான் போய் ரொட்டி சாப்பிட்றா, புரோட்டாவை சாப்பிட்றா. புரோட்டா வந்து பியூர் மைதா மாவில் தான் செய்கிறா. அதில் எண்ணெயை ஊற்றி அதில் என்ன எண்ணெய்ங்கிறது எண்ணெயை எடுத்துன்னு போனோம்னா அந்த கலப்படத்தை பற்றி பேசி மாளாது. புரோட்டாவை மக்கள் விரும்பி சாப்பிட்ற இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் அவெல்லாம் நடுத்தரம் ரொம்ப அன்ஃபினிஷ்டு லேபராக வேலை பார்க்குறவா, மாதாந்திர கூலி உள்ளவா, இவ்வளோ புரோட்டா சாப்பிட்டுன்னு தான் இருக்கா. புரோட்டா வந்து மாவு வந்து ரொம்ப கெடுதல்னு சொல்கிறா. ப்ளீச்சுடு ப்ளீச் பண்ணுறதுக்கு ஏதோ கெமிக்கல்ஸ்லாம் கலக்கிறா அப்படின்னு சொல்கிறா. அது ஒரு பக்கம் மக்கள் சாப்பிட்டுட்டே இருக்கா. ஏழை பாழைகளுக்கெல்லாம் இந்த பெரிய வியாதிகள்லாம் வந்தால் அவளெல்லாம் சமாளிக்க முடியுமா தெரியாது. நம்ம ஒரு டீசெண்டாக இருக்கிறவா ஹோட்டலில் போய் எனக்கு ஒரு செட்டு புரோட்டா கொடுங்கிறோம், ரெண்டு புரோட்டா வச்சு எழுபது ரூபாங்கிறா. அந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற புரோட்டாலாம் பத்து ரூபாங்கிறா. அதுக்கு ஒரு நீருக்கு ஒரு குருமா மாரி ஒன்று ஊற்றுறா. அதை சாப்பிட்டுட்டு அது நாலு புரோட்டா அஞ்சு புரோட்டா தின்னோன்னா வயிறு உப்பி போயிடுது. மைதா மாவுக்கு அதுக்கும் அவளுக்கு சாயந்தரம் வரைக்கும் வேலை, ஹார்ட் ஒர்க்கு, மிஷினரிஸ், அது பட்டை சாயம் தீட்டுறது, பட்டை தீட்டுறது, பாலிஷிங் கடை, அது இதுன்னு நிறையா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவா பாவம் அதை சாப்பிட்டுட்டு இருக்கா. இதேமாரி கலப்படங்கள் இருக்குது இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வருது. அது எந்த அளவு உண்மை, எந்த அளவு கலப்படங்கள், எந்த அளவு கலப்படத்தை நீக்க கலப்படத்துறையில் இந்த அரசாங்க நிர்வாகம் பாடுபடுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பண்ணிட்டுருக்கா இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் எந்த அளவுக்கு பாடுபடுறா அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ சமீபமாக ஒரு நியூஸ் வந்தது. சம்பா ரவா உப்புமா, எல்லாருமே சம்பா ரவா வந்து கோதுமை நல்ல சம்பா ரவா கோதுமை உப்புமா, கோதுமையை உடச்சி சம்பா ரவான்னு ஒன்று பேக்கெட்டில் போடுறான். அது கிலோ அறுபது, சாரி ஒரு அரை கிலோ பேக்கெட் வந்து ஐம்பத்தெட்டு ரூபா, அறுபது ரூபா, அறுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் பிராண்டுக்கு தகுந்தாப்புல விற்கிறான். அதை வாங்கி இவா சுகருக்கு நல்லது, அதுக்கு நல்லது, உடம்புக்கு ஹெல்த்து, கோதுமை அப்படின்னு சொல்லிட்டு இவா சம்பா ரவையை எண்ணெயை கொஞ்சமாக விட்டு அதை உப்புமாவோ வேறு கஞ்சியாவோ அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா.
இப்போ அதில் கேட்டால் அதுவும் கலப்படங்கிற. அது வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக சம்பாரவா ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு மேலே வீணாக போகாம இருக்கிறதுக்கு ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறா அப்படிங்கிற மாரி ஒரு வதந்தி பரவுது. அது வதந்தின்னு தான் சொல்லணும், கன்ஃபார்ம் கவர்மெண்ட்டு பண்ணுற வரைக்கும். அதை வந்து கலப்படத்துறையில் பார்த்துருக்கா, அவளுக்கு டைம் கொடுத்துருக்கா, நோட்டீஸ் கொடுத்துருக்கா, அப்படி இப்படின்லாம் வருது. ஏன் சில இது வந்து கையூட்டுனால அது மாறாலும் மாறிடும் அப்படின்லாம் வேறு சொல்கிறா. இதை வந்து எந்த வித கையூட்டுக்களுக்கு இடம் கொடுக்காம அரசாங்க அதிகாரிகள் அந்த உணவுத்துறையில் இருக்கிறவா இதை பார்த்து ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் முதல்ல சுத்தமாக களையணும். இதில் வந்து கையூட்டே இருக்கக்கூடாது. பொதுமக்களை பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாப்பிட்றா, மைதாவாக இருக்கட்டும் அதுவாக இருக்கட்டும், அல்லது தடையும் பண்ண முடியல. மைதா பார்த்தெல்லாம் மூட்டைக்கணக்காக வியாபாரமாக இருக்குது. சிறு குறு வியாபாரிகள்லாம் அது ஹோட்டல் தொழிலே மைதாவை நம்பி தான் இருக்குது. அப்புறமேரி இது சம்பாரவா மிடில் கிளாஸ்லேருந்து கொஞ்சம் டாப்பர் வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்றா சம்பாரவா. அதுலேயும் இப்போ பூச்சிக்கொல்லி மருந்து கலப்படங்கிறா. டீ தூளும் அவ்வளோ இதுவாக இருக்குது. பால் கேட்கவே வேண்டாம். பால் வந்து பேக்கெட் பால் பார்த்தோன்னா மூணு நாள் எக்ஸ்பைரிங்கிறா, தயாரிக்கிறதுக்கு அன்றைக்கி மறுநாள் டேட்டு கொடுத்து தான் வருது. ரெண்டு நாளுங்கிறா, மூணு நாள் வரைக்கும் பாலை வச்சு அந்த அடுப்பில் வச்சா டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் எல்லாம் வருது அந்த பால். அதில் பாலில் என்ன என்னென்ன காம்பினேஷன் காம்போசிஷன்லாம் போடுறா. பால் இயற்கையான பொருள், அதில் கால்சியம் நிறையா இருக்கும், சத்துக்கள் இருக்கும்னு சொல்லுவாள். பசும்பால் ரொம்ப நல்லதும்பா. இப்போ டாக்டர்ஸை கேட்டால் பால் பொருட்களை எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு அவள் ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறா. எருமைப்பால் முன்னெல்லாம் சொல்லுவாள், எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் எருமைப்பால் கொழுப்பு அதிகமாக இருக்கும். எருமைப்பாலில் வந்து தயிருக்கு போடுவாள், தயிர் கெட்டியாக நல்லாயிருக்கும் எருமை தயிர். பசும்பால் சாப்பிட்றதுக்கு காஃபி இதமாரி பானங்கள், நம்ம சூடு குளிர்ந்த இல்லாமல் உஷ்ணமான சா பானங்கள் சாப்பிட்றதுக்கு உதவும் அப்படின்னு தான் சொல்லுவாள், கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாவது, காலம்பரை ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலே போனால் பாலே கிடைக்காது. அப்படி இருந்த காலம் போக இப்போ திக்கு பாலுங்கிறா, தின்னு பாலுங்கிறா, கொழுப்பு பாலுங்கிறா, கோவா பாலுங்கிறா, பல தினுசான பால்கள் திக்கு திக்காக வருது. அதெல்லாம் ஒரிஜினல் பாலா? அதில் என்னென்ன கலக்கிறா? உணவுத்துறையும் அரசாங்கங்களும் என்ன பண்ணிகிட்டு இருக்குது? மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அவாவாளுக்கு எங்கெங்கே பவர் இருக்கோ அதை செஞ்சு காமிக்கணும். பால் கிடைக்கிறதுங்கிறது ஒரு தினசு ஒத்துக்கிறேன் நான், கரெக்ட். இப்போ எப்போ வேணாலும் காஃபி சாப்பிட முடியுது, எல்லா கடையிலையும் டீ சாப்பிட முடியுது, எல்லாம் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கல கலப்பட தொழிலை அறவே ஒழிக்கணும். இப்படி ஒழிச்சதுன்னா ஒரே மருந்து மருந்தே உணவுன்னு சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதெல்லாம் வந்து அரசாங்கங்களும் அதில் ஈடுபடணும், பொதுமக்களும் நம்ம வந்து பாதுகாத்து நல்ல பொ பொருட்களாக சாப்பிட்ணும். அவெல்லாம் சில இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாமல் சாப்பிட்டுன்னு தான் இருக்கா. அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு காணுச்சுன்னா அது வந்து உணவு கலப்படத்துறையும் சரி, உணவுத்துறையிலையும் சரி, அரசாங்கமும் சரி, இதில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு இன்னல் விளைவிக்காத உணவுகளை உணவுப் பொருட்களை கொடுத்தாங்கன்னா அது மிகுந்த நன்மை பயக்குன்னு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின வகையில் கேட்டுக்கிறேன். குற்றம் குறை இருந்தால் அதை மன்னிக்கணும். நம்ம இதெல்லாம் படித்த நியூஸ் கேட்ட நியூஸ் தானே ஒழிய நம்ம யாரையும் நேராக போய் பார்க்கல, எதுவும் சொல்லலை, யாரையும் குறை கூறுறதுக்காகவோ எந்த துறையையும் நம்ம சொல்லலை. உணவுப் பொருட்கள் சுத்தமாக இருக்கணும், கலப்படம் இல்லாமல் இருக்கணும், மக்கள் வந்து அதை சாப்பிட்டு நல்ல திடகாத்திரமாக இருக்கணும், நோய் நொடிகள் வராமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். அது நோ இதுக்கு அரசாங்கம் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். நன்றி. Ramaswamy from Kumbakonam. Thank you.